பீகாரில் இருந்து பெங்களூருக்கு கடத்தி செல்லப்பட்ட பதினாறு வயது சிறுமியை கொன்று டிராலி பேக்கில் அடைத்து வீசி எறிந்த பாய் ஃப்ரெண்ட் ஏழு பேரை போலீஸார் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடுற வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தெரிவிங்க. பீகாரில் இருந்து பெங்களூருக்கு கடத்தி செல்லப்பட்ட பதினாறு வயது சிறுமியின் சடலம் டிராலி பேக்கில் வீசி எறிந்த நிலையில் இவ்வழக்கில் பாய் ஃப்ரெண்ட் உள்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இரு மாநில காவல்துறையும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வராங்க. கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள சந்தாபுரா ரயில்வே பாலத்தின் கீழே கடந்த மே இருபத்தி ஒன்று அன்று காலை ஒரு நீல நிற பேக் கேட்பாரற்ற நிலையில் கிடந்தது. இந்த பையை இந்த வழியாக சென்ற குப்பை சேகரிக்கும் நபர் பார்த்திருக்காரு. அதில் ஏதேனும் விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கலாம் என நினைத்து டிராலி பேக்கை திறந்திருக்காரு. ஆனால் திறக்க முடியாத காரணத்தினால் மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கூர்மையான ஆயுதத்தால் கிழிச்சிருக்காங்க. அப்போது பேக்கின் உள்ளார் பார்த்தீங்கன்னா பதினாறு வயது சிறுமியின் உடல் திணிக்கப்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்து அலறியபடி அங்கிருந்து ஓடி இருக்காங்க. சிறிது நேரத்தில் சூரிய நகர் காவல் நிலையத்திற்கு இந்த பை மற்றும் அதில் உள்ள பெண்ணின் உடல் குறித்து தகவல் கிடைச்சிருக்கு. காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா உடனடியாக பையையும் உடலையும் ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆனால் பெண்ணின் அடையாளத்தை கண்டறிய உதவும் எந்த ஆதாரமும் கிடைக்கல. இருப்பினும் உடலின் முகம் தெளிவாக இருந்ததால் காவல்துறை அதை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியிருக்காங்க. முதற்கட்டமாக இந்த பை ஓடும் ரயிலிலிருந்து எறியப்பட்டிருக்கலாம் என காவல்துறை நினைச்சிருக்காங்க. ஆனால் எந்த ரயில் எப்போது இந்த பாலத்தை கடந்தது என்பது குறித்து விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படலை. இதற்கிடையில தான் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி சமூக ஊடகங்களில் பரவியிருக்கு. பையில் இருந்தது தெரிந்த பெண்ணின் முகம் பலரால் பகிரப்பட்டது. இது குறித்து போலீசார் உயர் அதிகாரிகள் கூறுகையில், பீகாரில் நவாதா மாவட்டத்தில் உள்ள ஹிசுவா கிராமத்தில் கடந்த மே பதினைந்து அன்று பதினாறு வயது சிறுமி ஒருவர் திடீரென வீட்டிலிருந்து மாயமானதாக அவரது பெற்றோர் அவரை எங்கு தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியாக அவரது தந்தை நர்மதாஸ் ஹிசுவா காவல் நிலையத்திற்கு தனது மகள் கடத்தப்பட்டதாக புகாரும் அளிச்சிருக்காங்க. ஆனால் காவல்துறையினர் விசாரணையில் எந்த தடயமும் கிடைக்கவில்லை. மே இருபத்தி மூணு அன்று பெங்களூருவில் கண்டெடுக்கப்பட்ட பையில் உள்ள சிறுமியின் உடல் குறித்த செய்தி மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள் வழியாக தெரிந்திருக்கு. பையில் இருந்தது தெரிந்த பெண்ணின் முகத்தை பார்த்தபோது அது மே பதினைந்து அன்று மாயமான சிறுமியாக இருக்கலாம் என சந்தேகிச்சிருக்காங்க. பெங்களூரு சூரிய நகர் காவல் நிலையம் மூலம் நர்மல் தாஸின் மகளின் உடல் என உறுதியாயிருக்கு. ஹிசுவா காவல் நிலையத்தினர் பெங்களூருக்கு சென்றிருக்காங்க. அங்கு நர்மல் தாஸ் தனது மகளின் உடலை உறுதி செஞ்சிருக்காரு. பிரேத பரிசோதனை அறிக்கையின்படி சிறுமியின் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்திருக்கு. மேலும் அவரது கழுத்து எலும்பும் உடைஞ்சிருக்கு. கொலையாளி பார்த்தீங்கன்னா அவரது மார்பில் அமர்ந்து கழுத்தை இறுக்கியதால் உடைந்ததும் தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூரு சூரியநகர் காவல் நிலையத்தில் பதிவாகி இருந்திருக்கு. சிறுமியின் கடத்தல் புகார் நவாதாவில் பதிவாகி இருந்ததால் இரு மாநில காவல்துறைகளும் ஒருங்கிணைந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. நர்மல்தாஸ் தனது புகாரில் ஆசிக் குமார் என்பவரை தனது மகளை கடத்தியதாக சந்தேகம் தெரிவிச்சிருக்காரு. ஆசிக் குமார் என்பவர் ஹிசுவாவுக்கு அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணமும் ஆனது. மனைவி மற்றும் குழந்தைகளுடன் நவாதாவில் வசித்து வந்தாலும் தற்போது பெங்களூரில் வேலை செஞ்சு வந்திருக்காரு. இதையடுத்து ஆசிக் குமாரை கைது செய்து அவரது கிராமத்திற்கு சென்று அவருடன் அவரது நண்பர்கள் மற்றும் பெங்களூரில் வசிக்கும் அவரது உறவினர் உட்பட ஏழு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. பெங்களூரு காவல்துறையில் நவாதாவுக்கு சென்று விசாரணை நடத்தியதில் அந்த விசாரணையில் ஆசிக் குமார் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பெங்களூருக்கு வேலைக்காக சென்றிருக்காரு. அவரோட மாமாவின் உதவியால் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனத்தில் வேலையும் பெற்று வந்திருக்காரு. அவர்களுடனே அவரும் வசித்து வந்திருக்காரு. கடந்த மே மாதம் விடுமுறையில் ஹிசுவாவுக்கு வந்த ஆசிக் குமார் கொலையான ரியா என்ற சிறுமியை ஏமாற்றி பெங்களூருக்கு அழைத்து சென்றிருக்காரு. கடந்த மே பதினஞ்சில் அவர் அந்த சிறுமியுடன் ஹிசுவாவில் இருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கயா ரயில் நிலையத்திற்கு பயணித்து அங்கிருந்து கொல்கத்தாவிற்கு சென்று பின்னர் பெங்களூருக்கு இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பயணம் செய்து வந்தார். மே இருபதில் ஆசிக் குமாரும் அந்த சிறுமியும் ஒரு வீட்டில் இருந்தபோது அவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதமே ரியாவின் கழுத்தை நெரித்து ஆசிக் குமார் கொலை செய்து தெரிய வந்திருக்கு. பின்னர் தனது நண்பர்களை அழைத்து இது தற்கொலை என்று கூறிவிட்டு ஜன்னல் கண்ணாடியை உடைத்து கதவு உள்ளே பூட்டப்பட்டிருந்ததாகவும் காட்ட முயன்றிருக்காரு. ஆனால் கண்ணாடி உள்ளிருந்து உடைக்கப்பட்டதால் உடைந்த கண்ணாடி வெளியேவும் வந்து விழுந்திருக்கு. இது ஒரு முக்கியமான ஆதாரமாகவும் அமைஞ்சிருக்கு. இறுதியாக ஆசிக் குமார் மற்றும் அவரது நண்பர்கள் சிறுமியின் உடலை டிராலி பையில் அடைத்து வைத்து இரவு நேரத்தில் கேப் மூலம் சந்தாபுரா ரயில்வே பாலத்திற்கும் சென்று அங்கு பையை வீசிவிட்டும் தப்பிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அனைவருக்கும் தனி மனித ஒழுக்கம்ன்றது கட்டாயம் வேண்டும். சட்டங்களை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.